வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் T N P S C group four Tamil அழகியலில் அறநூல் தொடர்பான செய்திகளில் ஒன்பதாவது அறநூலான ஔவையார் பாடல் அதோட ஒன்லைனர் மெட்டீரியலுக்கான விளக்கம் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நடத்தின எட்டு அறநூல்களுக்கான book material video plus one liner video எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அந்த அறநூல்கள் எல்லாத்துக்குமான ஒன்லைனர் மெட்டீரியலும் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். Telegram Channel link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஔவையார் பாடல்கள் எங்கே கவர் ஆகுதுன்னா சிக்ஸ்த்து பழைய புத்தகம் டேர்ம் டூ இயல் ரெண்டில் வந்து புறநானூறு கீழே வந்து இந்த ஔவையார் பாடல்கள் வந்து கவர் ஆகுது. ஃபஸ்ட்டு கொஸ்டின் ரீட் பண்ணி பாருங்கள். நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அளவாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ என்ற வரிகளின் ஆசிரியர் ஔவையார். ஓகே, புறநானூறு பிரித்தெழுதுக. புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு. தேர்டு கொஸ்டின் பாருங்கள். சங்க நூல்கள் ஏவை? பத்து பாட்டும் எட்டு தொகையும். ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்கள். சங்க இலக்கியம் எத்தனை ஆண்டுகள் பழமையானதுன்னா ஈராயிரம் ஆண்டுகள் பழமையானது. தமிழர்களின் வரலாறு பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவும் நூல் வந்து புறநானூறு. ஓகே, சிக்ஸ்த்து கொஸ்டின் பாருங்கள். ஔவையார் டேஸ் கால புலவர்னா சங்ககால புலவர். ஔவையாரின் நண்பர் வந்து அதியமான். அவை அந்த அரசன் தான் வந்து ஔவையாரோட நண்பர். ஆத்திச்சூடி பாடிய ஔவையும் சங்ககால பாடல் பாடிய ஔவையும் வந்து வேறு வேறானவர்கள். நோட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, நெக்ஸ்ட் அரிய நெல்லிக்கனியை அதியமானிடம் பெற்றவர் வந்து ஔவையார், தெரிஞ்சதுதான். சங்ககால பெண் புலவர்களில் அதிக பாடல் பாடியவர் ஔவையார். புறநானூறு டேஷ் நூல்களுள் ஒன்றுனா உங்களுக்கு தெரியும், எட்டு தொகை நூல்களுள் ஒன்று புறநானூறு. சூப்பர். நெக்ஸ்ட் ஔவையார் பாடல்கள் வந்து எந்த புக்கில் வந்து கவர் ஆகுதுன்னா சிக்ஸ்த்து புதிய புத்தகத்தில் டேர்ம் டூவில் இயல் ஒன்றில் வந்து மூதுரை அப்படின்ற பாடலின் தலைப்புக்கு கீழே வந்து ஔவையார் பாடல்கள் வந்து கவர் ஆகுது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடன் என்ற மூதுரை பாடலின் ஆசிரியர் வந்து ஔவையார். மூதுரை நூலின் ஆசிரியர் ஔவையார். சூப்பர். தேர்ட் கொஸ்டின் பார்ப்போமா? தேர்ட் கொஸ்டின் பாருங்கள். ஔவையார் நூ எழுதிய நூல்கள்னா ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி, அப்புறம் வந்து இந்த பாடல் மூதுரை. ஓகே, நெக்ஸ்ட் ஃபோர்த்து பாருங்க. மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒரு பாடல்கள் வந்து இருக்குது. மூதுரை என்னும் சொல்லின் பொருள் வந்து மூத்தோர் கூறும் அறிவுரை. எல்லாமே மனப்பாடம் தான்ப்பா. நீங்கள் வந்து டெய்லியும் படிச்சுட்டு அப்பப்போ ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மனப்பாடமாக இருக்கும், மறக்கவே மறக்காது. நம்ம ஒன்லைனர் பிடிஎஃப் மட்டும் நீங்கள் படிங்க போதும், வேறு எதுவும் படிக்க தேவையில்ல. புக்கில் வந்து வாசிச்சு விட்டுட்டு அந்த பாடல் வரிகளை மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க போதும். ஓகே, மாணவர்கள் நூல்களை டேஷ் கற்க வேண்டும்னா மாசற கற்க வேண்டும். சூப்பர். நெக்ஸ்ட்டு ஏழாம் வகுப்பு ஓல்டு புத்தகத்தில் டேர்ம் ஒன்றில் இயல் மூணில் கல்விக்கு எல்லை இல்லை அப்படின்ற தலைப்பில் வந்து கவர் ஆகுது. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவென்று உற்ற களமடந்தை ஓதுகிறாள் மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம் புலவீர் எறும்புந்தங் கையால் என்சான் என்ற வரிகளின் ஆசிரியர் வந்து ஔவையார். ஓகே, செகண்ட் கொஸ்டின் பாருங்கள்.
கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவென்று பாடியவர் ஔவையார். ஔவையாரின் சமகால புலவர் கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர். இந்த மூன்று பேர் தான் வந்து ச ஔவையாரோட சமகால புலவர்கள். ஓகே, ஃபோர்த்து பாருங்க. புலவர் பலர் பல்வேறு சூழ்நிலைகளுக்கும் ஏற்ப அவ்வப்போது பாடிய பாடல்களின் தொகுப்பு தனிப்பாடல் திரட்டு. தனிப்பாடல் திரட்டை தொகுத்தவர் வந்து சந்திரசேகர கவிராச பண்டிதர். யாருடைய வேண்டுதலுக்கு சந்திரசேகர கவிராச பண்டிதர் வந்து தனிப்பாடலை திரட்டினார்னா வந்து ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி. ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி. ஓகே, நெக்ஸ்ட்டு எங்கே ஔவையார் பாடல்கள் வந்து கவர் ஆகுதுன்னா எயித்து நியூ புத்தகத்தில், புது புத்தகத்தில் இயல் ஏழில் வந்து அறிவுசால் ஔவையார் அப்படின்ற இடத்துல ஒரு உரைநடை, இது வந்து ஒரு உரைநடை, இதில் வந்து கவர் ஆகுது. ஓகே, ஔவையார் பாடல்கள் இதில் ஃபஸ்ட்டு ரீட் பண்ணி பாருங்கள். அதியமான் ஔவையாருக்கு எதனை வழங்கினார்னா நெல்லிக்கனியை வழங்கினார், தெரியும். எந்த மன்னனின் அன்பினால் ஔவையார் அரண்மனையிலேயே தங்கிவிட்டார்னா அதியமான். ஓகே, தேர்டு பார்ப்போம். தேர்டு கொஸ்டின் பாருங்க. சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கீந்தனையே என்ற வரிகளின் ஆசிரியர் வந்து ஔவையார். இவ்வே பிலியணிந்து மாலை சூட்டி கண்திரள் நோன்கால் திருத்தி நெய் அணிந்து என்ற வரிகளின் ஆசிரியர் வந்து இதுவும் ஔவையார் தான். இந்த பாடல் வரிகள் கொடுத்து ஆசிரியர் பேர் கேட்கலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வந்து கண்டிப்பாக படிச்சுக்கணும். ஓகேவா? டுவெல்த்து நியூ புத்தகத்தில் இயல் நாலில் புறநானூறில் வந்து கவர் ஆகுது. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் போன்ற நல்லியல்புகளை சிறப்பித்து கூறுவது வந்து பாடாந்திணை, மறந்துடாதீங்க. பரிசு வேண்டி வாயில் நிற்பது வந்து பரிசில் துறை. ஓகே, நெக்ஸ்ட்டு தேர்டு கொஸ்டின் பாருங்கள். ஔவையாருக்கு யார் பரிசில் தராமல் காலம் தாழ்த்தினார்னா அதியமான் நெடுமான் அஞ்சி. புறநானூறு வேறு பெயர்கள் புறம், புறப்பாட்டு. ஓகே, தமிழரின் போர், வீரம், நாகரிகம், பண்பாடு, நெறிப்பட்ட வாழ்க்கை முதலியவற்றை விளக்கமாக எடுத்துரைப்பது புறநானூறு. ஓகே, இப்போ சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து பாருங்க. ஔவையார் யாரிடம் நட்பு பாராட்டி அவருக்காக தூது சென்றார்னா அதியமான். ஔவையார் பாடிய பாடல்கள் எத்தனை கிடைத்துள்ளன? அகநானூறில் நாலு, குறுந்தொகையில் அஞ்சு, புறநானூறில் முப்பத்தி மூணு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மேட்ச் the ஃபாலோயிங்கில் வந்து கேட்க கூட வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இப்போ புறநானூறில் முப்பத்தி மூணு, நற்றிணையில் ஏழு, மொத்தம் வந்து ஐம்பத்தி ஒம்பது பாடல்கள் வந்து ஔவையார் பாடிய பாடல்கள் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஓகே, ஔவையார் பாடல்களில் முந்தைய ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை பற்றி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அதியமானின் தூதராக ஔவை சென்றதை கூறும் நூல் எதுனா புறநானூறு தான் சொல்லுது. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத்தரித்த குரல் என்று கூறியவர் வந்து ஔவையார். ஓகே, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி என்று சொ கூறியவர் வந்து ஔவையார். இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து கேட்டிருக்காங்க கொஸ்டின், நீங்கள் அதனால் கண்டிப்பாக வந்து படிச்சுக்கணும். ஓகேவா? மீதூன் விரும்பேல் என்றவர் ஔவையார். வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என்று மீதூன் விரும்பேல் என்று கூறியவர் ஔவையார். ஔவையாரின் மீதூன் விரும்பேல் என்ற தொடருக்கு இணையான பழமொழியை தேர்ந்தெடு. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. ஓகே, செவன்த் கொஸ்டின் பாருங்க. பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்ற வரிகளின் நூலின் ஆசிரியர் வந்து ஔவையார். நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மன்னனுக்கு தன் தேசம் அல்லார் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என் பாடலை இயற்றிய புலவர் வந்து ஔவையார். இப்போ நைன்த்து பாருங்க. ஔவையார் இயற்றிய நூல்கள் நல்வழி, மூதுரை, ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன். இந்த மாதிரி நாலு நூல்கள் வந்து இயற்றியிருக்காங்க. சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்ற மூதுரை பாடலடியை பெறப்படும் கருத்து மேன்மக்களோட உயர்வு. ஓகே, இப்போ லெவன்த்து பார்ப்போம். லெவன்த்து கொஸ்டின் பாருங்கள். நெல்லுக்கிரைத்த நீர் வாய்க்கால் வழியோடு புல்லுக்கு மாங்கே என்ற இப்பாடல் வழி ஔவையார் சொல்வது என்னன்னா, நல்லாரால் எல்லாருக்கும் நலம் பற்றியது. நல்லவர் ஒருவர் இருந்தால் அவரை சுற்றியுள்ள அனைவரும் வந்து நல்லவர்களாக இருப்பார் அப்படின்றத இந்த பாடல் வந்து உணர்த்துது. ஓகே, இப்போ டுவெல்த் கொஸ்டின் பாருங்க. நீலமணி மிடற்று ஒருவன் போல மன்னுக பெரும நீயே இவ்வாறு ஔவையாரால் பாடப்பெற்ற மன்னர் யாருன்னா அதியமான் நெடுமா நஞ்சி. அதியமான் நெடுமா நஞ்சி. ஓகே, கற்றது கைமண்ணளவு என கூறியவர் ஔவையார். சூப்பர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஃபோர்டீன்த் கொஸ்டின். எறும்பும் தன் கையால் என்சான் என பாடியவர் வந்து ஔவையார். இனி பாடுனரும் இல்லை பாடுனருக்கு ஒன்று ஈகுனரும் இல்லை என் யாரை யாரை பாடியதுன்னா அதியமானை ஔவையார் பாடியது. ஔவையார் என்னும் சொல்லின் பொருளாம் வயதில் முதிர்ந்த பெண். வயதில் முதிர்ந்த பெண். நோட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, இப்போ ஔவையார் இயற்றிய நூல்கள் ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், முதுரை மூதுரை, நல்வழி. ஓகே, நீதி நூல்களை பாடிய ஔவையார் எந்த காலத்தை சார்ந்தவர்னா சோழர் காலத்தை சார்ந்தவர். நைன்டீன்த் கொஸ்டின் பாருங்க. ஆத்திச்சூடி என்பது காப்பு செயலின் முதல் சொல். டேஸ் பாக்கள் கொண்டதுன்னா நூற்றி ஒன்பது ஒற்றை வரி பாக்களால் ஆனது. ஆத்திச்சூடி பாருங்க, நூற்றி ஒன்பது ஒற்றை வரி பாக்களை கொண்டது. அகர நிக நிரல் கொண்டு எழுதப்பட்ட முதல் இலக்கியம் மற்றும் நீதி நூல் வந்து ஆத்திச்சூடி. இருபத்தோராவது கொஸ்டின் பாருங்க. கொன்றை மலரை விரும்பி அணிந்த இறைவன் வந்து சிவன். கொன்றை வேந்தன் எத்தனை ஒற்றை வரி பாக்களால் அமைந்ததுன்னா தொண்ணூற்றி ஒன்று. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து கொன்றை வேந்தன். சூப்பர். ஓகே, இப்போ டுவெண்ட்டி ஃபோர்த் கொஸ்டின் பாருங்கள். மக்கள் நல்ல வழியில் நடப்பதற்கு உதவும் அறக்கருத்துக்களை கொண்ட நூல் நல்வழி. கொஸ்டின்லேயே ஆன்சருக்கு நல்வழி அப்படின்னு. ஓகே, பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்ற வரிகளின் நூலின் ஆசிரியர் வந்து ஔவையார். இந்த பசி வந்திட பத்தும் பறந்து போகும் வர நூல் வந்து நல்வழி. அப்போ நல்வழியை இயற்றியவர் வந்து ஔவையார். ஓகே மாணவர்களே, வெற்றிகரமாக நாம் வந்து T N P S C group four Tamil அலகு ஏழில் இருக்கிற அறநூல் தொடர்பான செய்திகளில் ஒன்பது பாடல்கள், ஒன்பது அறநூல்களையும் வந்து நம்ம வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டோம். அதோட புக் மெட்டீரியலையும் நடத்திட்டோம், ஒன்லைனர் மெட்டீரியலையும் நடத்திட்டோம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நம்ம திருக்குறளை வந்து முடிச்சிருந்தோம். இருபது அதிகாரங்கள் சிலபஸில் கொடுத்துருந்தோம், இருபது அதிகாரங்கள் முடிச்சிருந்தோம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நான் நடத்துகிற ஒவ்வொரு டாப்பிக்குமே நம்ம வந்து ஒன்லைனர் கொடுத்துருவோம். அதை வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் வந்து டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருங்க. போயிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம ஒன்லைனர் மெட்டீரியல் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.